விநாயகர் பெருமானே எல்லாரையும் காப்பாற்றணும். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது ஸ்டுடியோ, நான் அருண். இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி, விநாயகரோட பிறந்தநாள். விநாயகர் பிறந்தாங்கிறத விட ஃபஸ்ட்டு கணபதியாக பிறந்து அவர் விநாயகராக அவதரித்ததுனால தான் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம். இன்றைக்கி தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா போல் இல்லை, இந்தியாவோட மூலை முடுக்கு எல்லாத்துலேயும் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி பயங்கரமாக கொண்டாடுவாங்க. ஏன்னா அந்த சிறப்பு வந்து விநாயகருக்கு மட்டும் தான் பொருந்தும். உலகத்துலேயே கடவுள் அதிக அழகான கடவுள்னா யாருன்னா முருகன் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் விநாயகர் தான் அழகான கடவுள். ஏன்னா அண்ணனுக்கு அப்புறம் தான் தம்பி. அது மாதிரி இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி பிரம்மாண்டமாக கொண்டாடுறோம். இப்போ எங்கள் ஊர் கண்டிதமட்டில் உள்ள கோயில் எல்லாத்துலேயும் எங்கெங்கே விநாயகர் கோயில் இருக்குதோ அதில் எல்லாத்தையும் காட்டுறேன் உங்கள்கிட்ட. அதை பற்றி தான் காட்ட போகிறோம். இன்றைக்கி ஊர்வலம் போகாமா? ஆறு மணிக்கு சிலை எங்கள் ஊர் உள்ள சிலை இது வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த சிலை வந்து ஆறு மணிக்கு எங்கள் ஊர் கண்டிதமட்டில் ஊர்வலம் வரப்போகுது. அதுவும் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கண்டிதமட்டில் என்னங்க விநாயகர் சிலை இருக்குதோ அது தெரியும். வருஷம் வருஷம் நான் போட்டிருப்பேன். எங்கெங்கே விநாயகர் கோயில் இருக்குது, எந்த எந்தெந்த இடத்துல சிலை வச்சுருக்காங்க எல்லாத்தையும் காட்டுறேன். ஓகே, இது நம்ம ஊர் கண்டிதமட்டி மக்களுக்கு தான் யூஸாக இருக்கும். ஓகே, நான் விநாயகர் கும்பிட்டு எல்லா கோயிலையும் போயிட்டு வருவோம். ஓகே, இப்போ இந்த விநாயகர் சிலை வந்து எங்கே இருக்குன்னா எங்கள் ஊர் கண்டிப்பட்ட மாரியம்மன் கோயில், வில்வனம் வில்வவனம் மாரியம்மன் கோயில் இருக்குது. இப்போ அப்படியே நம்ம மாரியம்மன் கோயில் போவோம் வாங்க. நம்ம மாரியம்மன் கோயிலில் போயிட்டோம்னா உள்ளே போனோம்னா நம்ம சிவன் கோயிலை பொறுத்த வரைக்கும் எல்லா கோயிலையுமே லெஃப்ட் சைடு வந்து கணேச பெருமாள் இருப்பார், விநாயகர். அந்த பக்கம் தான் வலது பக்கம் முருகன் இருப்பார். முதல்ல வந்து சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த சக்தி அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு பிள்ளையார் வழிபட்டு தான் அது அடுத்த சாமியை கும்பிடுவாங்க. அது மாதிரி எங்கள் மாரியம்மன் கோயிலில் மொதல் கருவறையாக இருக்கிற விநாயகர் பெருமான் அதை கும்பிட்டுட்டு ஆரம்பிப்போம் வீடியோவை. இதான் எங்கள் மாரியம்மன் கோயிலில் இருக்கிற விநாயகர் விநாயகர் கருவறை. இதுக்கப்புறம் முருகன், துர்கை அம்மன், மாரியம்மன் கோயில் கருவறை எல்லாத்தையும் இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு இதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். விநாயகர் எதுமா எல்லாரும் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே, கிளி கிளி கிளியுது என்ன மாறன் ஆடியோஸ் கண்டிப்பா எப்பொழுதுமே வர விநாயகர் சதுர்த்தினா ஃப்ரீயாகவே அரேஞ்ச் பண்ணிடுறாரு நம்ம மாறன் ஆடியோஸு. என்ன புக் பண்ணிக்கோங்க, பயங்கரமாக இருக்குது. எல்லாம் புது ஸ்பேரை எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஓகே, கண்டிப்பாக மாறன் ஆடியோஸ் உங்கள் வீட்டுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், பரவாயில்ல. நம்ம விநாயகத்துக்காண்டி இலவசமாக பண்ணுறாரு.
இப்போ வந்து நாங்கள் மேலத்தெரு போகிறோம். மேலத்தெருக்கு மேலத்தெருவில் வந்து ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. அதுக்கு முன்னாடி இங்கே பாரு, ஏடாது அங்கே ஏதோ குடிசை மாதிரி போட்டிருக்கு, பிள்ளையார் வச்சுருக்காங்களோ. சரி, அதை பார்த்து போயிடுவோம் பிள்ளையார் என்ன பிள்ளையாருன்னு. டேங்க அப்பா, சரியான பிள்ளையார் இருக்கு. கட்டு பிள்ளையார் இருக்குது. பிள்ளையார் பக்கத்துக்கு முன்னாடி மேலத்தெருவில் வந்து அழகாக ஒரு குட்டி பிள்ளையார் செஞ்சுருக்காங்க. பசங்க பசங்களே வச்சுருக்காங்களோ? ஓ ஆ ம் ம் அழகா மண்ணுலேயே செஞ்சுருக்காங்க. களிமண் களிமண்லேயே செஞ்சுருக்கான் பிள்ளையார். நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. அழகாக பிங்க் கலர் கொடுத்து மேலே கோல்டன் கலர் கொடுத்து பெயிண்ட் வாங்கினானா செஞ்சானது இல்லையே. அழகாக க கண்ணு மூக்கெல்லாம் கருப்பு கலர் கொடுத்து அழகாக நெத்தி பட்டை அடிச்சிருக்காரு பிள்ளையார். அதில் குங்குமம்லாம் வச்சு அழகாக பெயிண்டிங்லாம் பக்கா கொடுத்துருக்கான். சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. விநாயகர் பெருமான் மேலதூரில், நம்ம மேலதூர் முக்கூட்டில் தான் பார்த்தீங்கன்னா தெரியும். டேய் மேலதூர் இந்த ரோட்லேருந்து இப்படி வந்தோம்னா மேலே பாய் ரோட்டு போகிற ரோட்டில் நம்ம கோலம் கோலம் வீட்டுக்கிட்ட தான் இங்கே விநாயகர் இருக்குது. கோலட்டு மா கோலட்டு மாமா வீட்டுக்கு தப்பு தான் விநாயகர் வச்சுருக்காங்க. ஓகே, இந்த விநாயகர் பெருமானையும் கும்பிட்டு விட்டு பிள்ளையாரப்பா எல்லாம் நல்லா இருக்கணும் கும்பிட்டு அடுத்தது மேலே இருப்போம். ம் நம்ம கிளம்புவோம். ஆ இந்த வந்தாண்டா பெரிய பிள்ளையா தூக்கிட்டு. அப்போ எதுடா? ஓ இதான் வாங்கிட்டு வந்தீங்களா?
இது வாங்கிட்டு வந்தேன்.
அப்போ டெம்பரே செஞ்சு வச்சுருக்கீங்க, பரவாயில்ல, நல்லா பிள்ளையார் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது யார் பண்ணது?
இது நான் தான் பண்ணேன்.
நீ தான் பண்ணியா? ஓ, இப்போ இந்த பிள்ளைய வச்சு தான் கும்பிட போறீங்க.
ஆ
சூப்பர் சூப்பர், அருமையான விநாயகராக இருக்குதே, சூப்பர்ரா. இப்போ பிடிச்சிக்க, உன்னோட அப்படியே எடுப்போம். ம் பாருங்க, அந்த பிள்ளையார் வாங்கிட்டு புதுசாக வாங்கிட்டான். சூப்பர். ரெண்டுக்கும் பூஜை நடக்க போகுதா? இப்போ நடக்க போகுது ஈவினிங்கா?
ஆ ஆ
சாயங்காலம். ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் விநாயகர் சதுர்த்திக்கு.
ஆ.
விநாயகர் பார்த்துட்டியா? விநாயகர் அருமையாக இருக்குது. விநாயகர் வச்சாச்சு. எங்க இல்லை மாம்ஸ், விநாயகர்லாம் அழகா இருக்குது. இது யார் குழந்தை? ஓ, பேர பிள்ளையா?
ஆ ஆ
பேத்தி பிள்ளையா? ம் ம் இதுவும் ஒரு பிள்ளையார் மாதிரி தான் இருக்குது.
பாரு பாரு,
என்ன இப்போ விநாயகர் சிலை வெளில இருக்குது, ரோட்டில் இருக்குது, விநாயகராக இருக்குது.
எல்லாம் நைனாம்மா தான்.
ஆ நைனா மோகம் தான் வச்சுருக்கானே.
ம்
என்னம்மோ ம் என்ன பண்ணுறீங்க? என்ன ஒரு வயசு ஆகுதா? எத்தனை வயசு?
இன்னும் ஒரு வயசு ஆகலை,
சரி, அப்படியே விநாயகர் சுற்றி எதுவுமோ அப்படியே எல்லாம் கோயில் போய் தரேன்.
அப்படியே போயிட்டு வருவோம்.
ஓகே, நீங்களும் வாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
Okay okay.
இல்லை ரிப்பெல்லாம் கட்டிகிட்டு இருக்கான், ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஈவினிங் ப்ரோக்ராமு. சரி, ஓகே, பார்ப்போம், வரட்டாமா? இப்போது அந்த கோல வா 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 அடிக்காரியா சொல்லிட்டு. இப்போ வந்து கோலம் எடுத்தாப்புல நைனா பையன் வச்சுருந்தான். நைனா அண்ணன் பையன், ஆமாம், சின்ன பிள்ளையாரும் அழகாக வச்சுருந்தான். இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம மேலதூரில் மேலதூரில் நம்ம சரோஜா சாரி சோமப்பா வீட்டு பக்கத்தில் அழகாக குட்டியாக ரொம்ப வருஷமாக வீடு கட்டுறதுலேருந்து இந்த பிள்ளையார் இருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம். பார்த்துங்க, அந்த வந்தாச்சு பிள்ளையார் கோயிலுக்கு. வந்தாச்சு மேலதூர் சோமப்பா வீட்டு கோயிலுக்கு. இந்த பிள்ளையார் ரொம்ப வருஷமாக, விநாயகர் ரொம்ப வருஷமாக இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்து இந்த வீடு கட்டி சமைக்குடியம்மா வீடு கட்டினப்போ இந்த பிள்ளையார் கோயிலும் வந்தது. இந்த பிள்ளையாருக்கு வந்து பேர் பேர் அலைஞ்சிருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும், பேர் பிள்ளையாருக்கு அலைஞ்சிருக்குது. உலகத்துலேயே கடவுளுக்கு அதிகமாக உள்ள பேர் வந்து விநாயகர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிக பேர் உள்ளவர் விநாயகர் பெருமான் தான். ஏன்னா ஒரு கல்லோ ஒரு மாட்டு சாணமோ எதை பிடிச்சிட்டாலும் கடா பிள்ளையார் பிடிச்சிருக்கேன்னு கேட்பாங்க. அது மாதிரி விநாயகர் வந்து எப்படி செஞ்சு கும்பிட்டாலும் அது விநாயகராக தான் கும்பிட சொல்லுவாங்க. அது மாதிரி இது வந்து ரொம்ப ப்ர எங்கள் ஊரில் ரொம்ப ஓல்டான கோயில், கோபம் சின்ன கோயில் அது மேலத்தூரில் இருக்குது, நம்ம மணங்கில் இருக்குது. ஓகே, என்ன பேருன்னு தெரியல. இந்த விநாயகர் பெருமானையும் கும்பிட்டுட்டு கிளம்புவோம். விநாயகர் பெருமானே எல்லாம் நல்லா இருக்கணும். ஓகே, பிள்ளையார் இப்போ ஹாப்பி பர்த்டே வில்லேஜ் பிறந்த நல்லதுமா. அடுத்து வந்து மேலத்தூரில் வந்து இன்னொரு முக்கூட்டில் ஒரு பிள்ளையார் இருக்குது, அதையும் பார்த்து போவோம். ஆய், புதுக்குளத்தில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, அதையும் பார்த்துட்டு அப்புறமே ரோட்டில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. வேறு எங்கெங்கே பிள்ளையார் வச்சுருக்காங்கன்னு பார்த்துட்டு வீடியோ போட்டுடுறேன். ஓகே, நாங்கள் போகலாம். ஆக்ஷன் ஆகிட்டு இல்லை ஓடுறான் ஐயா. மேலத்தூரில் ஏதோ இங்கே ஒரு பிள்ளையார் வச்சுருக்கான்னு சொல்கிறான், என்னென்னு பார்த்து போயிடுவோம். போய் பார்த்துட்டு என்னென்னு இங்கே யார் வீடு போய் பார்த்தா இது மேலத்தூர், எங்கள் ஊர் மேலத்தூர் தான். இங்கே யார் வீட்லேயும் பிள்ளையார் செஞ்சு வச்சுருக்காங்களாம். அப்புறம் எடுத்து போடுறதெல்லாம் கண்டாலும் திட்டுவாங்க, என்னப்பா எங்களெல்லாம் போட மாட்டியா அப்படின்னு. அதனால் யார் வீடும் தெரியலை, அவன் சொல்லிட்டு ஓடிட்டான் பயந்துக்கிட்டு. யார் வீட்டில் பிள்ளையார்? இது வரைக்கும் யார் வீட்லேயும் பிள்ளையார் இல்லை ரோட்டில் பார்த்த வரி. பார்ப்போம் எங்கே இருக்குது. கண்ணு கண்ணு தூரத்தில் யாருமே இல்லையே, பிள்ளையார் இல்லையே. ஏ இங்கே ஒரு பிள்ளையார் இருக்குது, இது சொல்கிறாங்களோ? என்ன அபிஷேகம் நடந்துருக்கு? எங்கே போட அபிஷேகம்? ஏ அப்பா, அக்கா வீட்டில் தான் பிள்ளையார். இதைத்தான் சொல்லியிருப்பானோ, கோகுல் வீட்டிலன்னு சொன்னான் பிள்ளையார்.
இது அது அந்த உள்ள போகணும்.
ஓ, உள்ளே இருக்கக்கா. இப்போ நீ நீ வாங்கி வச்சுட்டிய பிள்ளையார்?
ஆ, உள்ள இது எப்பொழுதும் இருக்கும் பிள்ளையார்.
ஓ சாரி சார், இங்கே ஒரு இது இருக்குல்ல சாமி, அதே மறந்துட்டேன்.
ஆ, எப்பொழுதுமே வச்சிருக்கிறது தான்.
நிறையா இது தெரியலை எனக்கே பாருங்க, போனலாம் காட்டவே இல்லை இங்கெல்லாம். சரிக்கா, அருமையாக இருக்குது பிள்ளையார்.
ஆ,
இது செல்லாம் இது நீ வாங்கி வச்சதா உள்ளே இருக்கிறதா?
இல்லை, வாங்கி அதில் ஐயரை வச்சு ஸ்தாபனம் பண்ணணும்.
உள்ளே வச்சாச்சு. ஓ அப்படியா, சரி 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 சரி. இந்த ஐம்பொன்லாம் கிடையாது, இந்த இதுதான் சிலை தான்.
ஆஹா, ஐம்பொன் இல்லை, மார்பிள் இருக்கு.
சரி சரி சரி, நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. மார்பிளில் பண்ண பிள்ளையார் இது, அருமையாக இருக்குது. பூஜை பக்கம் பண்ண போகிற இந்த ஆரம்பிச்சிட்டியா?
இந்தாப்பா நான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, பூஜை பண்ணிட்டு நாங்கள் அப்படியே எல்லா பிள்ளையும் பார்த்து வரோம். ஓகே, சூப்பராக இருக்குது. ஆ, யதார்த்தமாக வந்தது. அங்கே ஒரு சாமி இருக்கே மறந்துட்டேன். அங்கே பிள்ளையாரப்பா ரொம்ப வருஷமாக இருந்தது, அதை மறந்துட்டேன் இந்த அக்கா வீட்டில். இப்போது வந்து இப்போ சொன்னது பசங்கள்லாம் வாங்கிட்டு இருக்க பிள்ளையார் வந்து இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னப்பா இப்படியே போனோம்னா என்ன சுரேஷ் வீடு இருக்குது, நவீன் வீடு இருக்குது, பிள்ளையார் எங்களா இருக்காரு. அட்டேங்க அப்பா, பிள்ளையார் இருந்திருக்கா, பயங்கர கிராண்டாக இருக்குதே, பந்தெல்லாம் போட்டு பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்களே மழை தெரியல. இவ்வளோ பிள்ளையார் இருக்குது. ஏப்பா டேய், ஏடா என்ன பிள்ளையார் கும்பிடுறீங்களா? ஆ, வெற்றி வெற்றி மாறன். ம், வெற்றி மாறனுக்கு இவனே குறைச்சி பிள்ளையார் மாதிரி குறைக்கலாமா அவனை? எங்க பூக்குட்டிங்க? இங்க வாங்க, பூக்குட்டி. ம், பூக்குட்டி ஒரு பிள்ளையார் மாதிரி இருக்கு. இந்த இதெல்லாம் யார் குட்டி? ஓகே வா, அருமையா இருக்குது பிள்ளையார். டேங்க அப்பா, சூப்பரா இருக்குது. ஏண்டா நீங்க மட்டும் அலைஞ்சு உடஞ்சி போவீங்களா? நாங்களாம் போக முடியாதா? சரி, அழகா மேலே தெரியல, சூப்பரா பயலோட வாங்கி பிள்ளையார் வச்சிருக்காங்க. ஏடா தட்டுவோல அடிக்கிறீங்களா?
நீங்களா ஐயரா?
ஆ, நான் தான் ஐயர் இப்போ பூஜை போட போறேன். பாத்தியா, இவனுக்கு மட்டும் நடந்து போறதுக்காண்டி வச்சிருக்காங்க. இந்த பாரு விநாயகரை பாருங்க, இவ்வளோ அருமையா இருக்குன்னு. எப்படா வாங்குனீங்க இதெல்லாம்?
நாங்க
ம், இங்கே வரும் சா பிள்ளையாருக்கு இப்போ பொறி உருண்டெல்லாம் இருக்குடா. பொறி உருண்டை, கேசரி, பொங்கல், லெமன் சாதம் வச்சு படையல் போட்டாச்சா? படையல் போட்டு காலையிலே சாப்பிட்டாச்சா? நீங்களாம் அப்படிலாம் இல்லையா?
போதும் சாமி
ரொம்ப அருமையாக இருக்குது. யார் இந்த ரிப்பெல்லாம் கட்டினது?
நாங்க நேத்து நாங்க தான் நாங்க
சூப்பராக இருக்குது. நீங்கள் தான்? நான் சரி சரி, அருமையாக இருக்குது, அருமையாக கட்டிருக்கீங்க. அதான் உங்கள் ஹைட்டு கட்டிருக்கீங்க தெரியுது. ஓகே, பிள்ளையாரை காட்டிக்க, ரொம்ப நல்லது. நானும் வேண்டிக்கிறேன் அப்பா, பிள்ளையாரப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா. இதான்ப்பா நல்ல புரியணும். ஊர் ரொம்ப கேவலமாக போயிட்டுருக்கு. ஓகே, மட்டுமா?
யாரா சோழத்தை எடுத்து வச்சது?
இப்போது பிள்ளையார் பார்த்தாச்சு நீங்கள்.
காசு வைங்க, காசு வைங்க,
இப்போ அடுத்த பிள்ளையாரை பார்ப்போம். எது காசா?
காசு வைங்க.
ஐயோ, இப்படி மானத்தை வாங்குறாங்களே.
அடுத்த பிள்ளை அங்க இருக்கு,
ஆ சரி, ஆ அதை மாற்றிடுவோம். அடுத்த பிள்ளையார் இங்கே இருக்கலாம், போய் பார்த்து வந்துடுவோம்.
அடுத்த பிள்ளை அங்க இருக்கு.
யார் சார்? சரசு வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். யாரா அடுத்த பிள்ளையார் வந்து சரசு வீட்டில் இருக்குது. என்ன அபிஷேகம்லாம் பயங்கரமா இருந்திருக்கு. டேங்க அப்பா, பட்டையெல்லாம் பயங்கரமா இருக்குதே. ஏ அப்பா, இவ்வளோ லட்டுவா?
அடிக்கிறோம்.
இவ்வளோ லட்டுவா? விநாயகர் பெருமானை கும்பிட்றதுக்கு ஒரு தரிசனம் கிடைச்சிருக்குது. ஐம்பொன் சிலையிலே இருக்காரு. ஆஹா,
அப்படியே வாங்க, அங்கேயே காட்டும்.
அப்படியே காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க. உண்மையா உங்க சரசு வீட்டில் சூப்பராக வச்சிருக்காங்க பிள்ளையார் விநாயகர் பெருமானை. மேலே ஐம்பொன் சொல்ல நினைக்கிறேன். அவ்வளோ அருமையாக இருக்குது. வேறு படையெல்லாம் பயங்கரமாக பண்ணிருக்காங்க. அப்படியே பாருங்க, காட்டுங்க. ஏ அப்பா, படையல், கேசரி, கொட்டை கொட்டை இது மாதிரி கொழுக்கட்டெல்லாம் பார்த்தது இல்லையே. கொழுக்கட்டை ஏப்பா எல்லா வகையான கொழுக்கட்டையும் இருக்குப்பா. அனைத்து வகையான கொழுக்கட்டையும் வச்சு படையல் போட்டு. ஏ அப்பா, பயங்கரமாக பண்ணிருக்கோல. ஓகே, விநாயகர் பெருமானை பண்ணிக்கிட்டு எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைப்போம். சூப்பர் சரசு, ரொம்ப அருமையாக பண்ணிருக்க. இத்தனை கொழுக்கட்டை எத்தனை எப்போ பிடிச்ச?
அவங்கள
பூஜை முடிச்சோம் நீங்க.
நெருப்பா வருது. இல்ல
முதல்ல ஒயிட் கொடுத்துக்க. ஆஹா, அருமையாக கொழுக்கட்டெல்லாம் பண்ணி பூஜையெல்லாம் பயங்கரமாக நடந்திருக்குது, பார்த்துருப்பீங்க. எல்லாத்துக்கும் சரசு தான் காரணம். சரசு இவ்வளோ கொழுக்கட்டை எப்படி பண்ண? இத்தனை வகையான கொழுக்கட்டையும் நீங்கள் தான் பண்ணீங்களா எப்படி?
ஆமாம்மா, நான் நானே தான் பண்ணேன்.
ஆ அப்படியா?
கொஞ்சம் ஏர்லி எழுந்துச்சி வந்தேன். ம்,
ஏ அப்போ எல்லா வகையும் பாருங்களேன், எல்லா வகையும் கொழுக்கட்டையும் இருக்கிறாப்பா. பிள்ளையாருக்கு இது மாதிரி கொழுக்கட்டை பார்த்ததே இல்லை வரைக்கும் நான் படையில போட்டு எல்லாம் அந்த அரசலையை தான். எப்போ காலையில வச்சுட்டு அரசலையெல்லாம்?
ஆமாம் ஆமாம், நேற்று
ஓகே ஓகே, அருமையாக இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்கீங்க. எல்லா மேலத்தில் லேடிஸ்லாம் சேர்ந்து அழகாக அருமையாக பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே, பிள்ளையார் கும்பிட்டாச்சு. ரொம்ப நன்றி. வரட்டுமா?
விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லா இருங்க.
ஓகே, வாழ்த்துக்கள்.
உங்கள் சேனல் நல்லா இருக்கும்.
<laughs> Okay, thank you. என்னமோ எல்லாம் நீ சாமி வாங்கினதா? அப்படி
இல்ல, தரிசனம் வாங்கி தந்தாங்க.
ஏடி அப்புறம் நீ வாங்கினாங்கிற தர்சனம் வாங்கினதா?
இல்ல, ஆ தரிசனம் இல்லையே, தரிசனம் தான் வாங்கினாங்க.
ஏமாத்துறாள வேன்ட்டு. ம் ஓகே ஓகே ஓகே.
எல்லாரும் காசு கொடுத்தாங்க.
எப்போ பூஜை பண்ணீங்க காலையிலேருந்து?
காலையிலேயே பூஜை போ பண்ணுவோம். நாங்களாம் ஸ்கூல் போயிடுவோம்.
சரி.
சோசனாத்தா பண்ணுவாங்க.
ம்
அப்புறம் சாயந்தரம் போல சாப்பாடுலாம் போடுவோம் போதும்.
ஓகே ஓகே டார்லிங், நீ என்ன பண்ணீங்க?
நாங்கள் எதுவுமே பண்ணல.
நீ எதுவும் பண்ணலையா? ஓகே ஓகே, எல்லா கேர்ள்ஸும் அழகாக பண்ணிருக்கீங்க. சூப்பர். ஓகே, வரட்டுமா?
ஆ ஓகே, பாய் பாய் பாய்.
முன்னாடி தங்க பேசுறீ. பாய் பாயா. ஓகே பாய். சரியா கட் பண்ணி.
ஆ பாய்.
அப்பா மேலதில் எல்லா பிள்ளையார்களும் முடிச்சாச்சு. இப்போ கடைசியா மேலதில் இருக்கிற நம்ம புதுக்குளத்துல இருக்கிற பிள்ளையார், இது வலம்புரி கற்பூர நகரம் நினைக்கிறேன். இது இப்படிதான் கோயில் போறது. தினமும் தரிசனம் தருவாரு பிள்ளையாரப்பா. பாருங்க, ஐயா ஈசனோடையும் பார்வதியோடையும் சேர்ந்து அழகா இருக்காரு பாருங்க. முருகன் இந்த பக்கம், விநாயகரும், வலம்புரி கற்பக விநாயகர். பூஜை இன்னைக்கு நடத்தல உங்களுக்கு. மேலதில் இருக்கிற கடைசியா இருக்கிற புது குளத்துல இருக்கிற வலம்புரி கற்பக விநாயகர் இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். போன வருஷம்லாம் நேரம் ஜெயஜென் இருந்துச்சு. ஏன்னா போன வருஷம் வந்து அபிஷேகம் கொடுத்தாங்க திருசாத்தா வீட்டுலேருந்து. அப்போ நேரத்தெல்லாம் படையல் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு யாரும் படையல் போடலை. இனிமேல் தான் ஈவினிங் தான் கும்பிட வைக்கிறேன். விநாயகர் கோயில் அதிகமாக அதிகமாக ஐயருங்கள் பூஜை பண்ணுறதுக்கு ஆள் இல்லை உங்களுக்கு. அதனால எல்லாரும் கோயிலுக்கும் டைமிங் வச்சிருக்காங்க. அதனால லேட் ஆகிட்டு உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம கடமை கும்பிட்டு போகிறது, உங்களுக்கு காட்டுறது. பாருங்க, இதுதான் வலம்புரி கற்பக விநாயகர். மேலத்தில் இருக்கிற ஆலயம். ரொம்ப இப்போ இப்போ ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி குடி போனாங்க, கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ரொம்ப அருமையாக பண்ணி சிறப்பாக இருக்குது இந்த கோயில். ரொம்ப தனியாக ஒரு தனியாக பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு நல்ல பெரிய ஆலயமாக இருக்கிறதுனா கண்டிப்பாக இது ஒரு ஆலயம். அது மாதிரி கோயிலில் இருக்கிற கருவறை வேற, நம்ம கண்டிப்பாக ஒரு தனியாக கொஞ்சம் அழகாக பிரம்மாண்டமாக இருக்கிற கோயிலில் பிள்ளையார் கோயிலில் வலம்புரி கற்ப விநாயகர் மேலே இருக்கிற புது குளத்தில் இருக்கிற இந்த கோயிலும் ஒரு விதமாக அழகான கோயில். நம்ம குளத்துக்கு அழகாக இருக்கும் அந்த கோயில். இது டீ வேணும்னாலும் நடக்கும். நிறைய பால்குடம்லாம் இங்கேருந்து தான் எங்கள் ஊர் காவடி, மாரியம்மன் காவடி, காமாட்சியம்மன் காவடி நடக்கிறதெல்லாம் இங்கேருந்து தான் எடுப்பாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையாரப்பா அது. எல்லாம் வேண்டிக்குங்க. நம்ம ஸ்டுடியோ பார்க்குற நேயர்கள் அனைவருக்கும் விநாயகர் அருள் தரட்டும். ஓகே, விநாயகர் பெருமானே, கற்பக விநாயகா, நல்லா நல்லா இருக்கணும்ப்பா.
ஓகே, போயிட்டு வருவோம். ம், அனில் இருக்காரு. ஓகே, பார்ப்போம். கோயில் இதில் மட்டும் சுற்றி வர மாதிரி இருக்குது இந்த கோயிலில். சொன்னா அதனால தான் அந்த தனியாக பிள்ளை கோயிலே ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். அது காரணம்னா சுற்றி வர்றது இருக்குது. எங்கள் ரோட் மெயின் ரோட்லேயே ஒரு கோயில் மாதிரி இருக்குது பிரம்மாண்டமாக. ஆனால் அதோட கொஞ்சம் பிரம்மாண்டமாக இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் இந்த கோயில். பார்த்தா தெரியும், நைட்டு பூஜைக்கு வந்து இப்போ ஈவினிங் பூஜை நடக்கும் நினைக்கிறேன். சாமிக்குள்ள இது எல்லாத்தையும் விளக்கு, இது அலங்கார பொருள், குடம் எல்லாத்தையும் கழுவி வச்சுருக்காங்க. இனிமேல் பூஜை போடுவாங்க நினைக்கிறேன். ஈவினிங் தான் நடக்கும். இல்லை சாயங்காலம் ஆர்டர் இருக்குது, அதனால சாயங்காலம் எடுக்க முடியுமான்னு தெரியல. அதனால கோயிலை போய் உங்கள்கிட்ட காட்டிட்டேன். ஓகே, சிவபெருமானே, கணேசப்பா, பிள்ளையாரப்பா, முருகபெருமானே, பார்வதியம்மா நல்லா இருக்கணும். ஓகே, பழமுறை நான் கும்பிட்டாச்சு. அடுத்து வந்து மெயின் ரோட்டில் வந்து நம்ம காமாட்சி கோயிலில் இங்கெல்லாம் பிள்ளையார் கோயில் இருக்குது. மேலே மெயின் ரோட்லேயும் பிள்ளையார் கோயில் இருக்குது. அதை போய் உங்கள்கிட்ட காட்டுறேன். ம், போகலாம். என்னடா பப்புளு, ம் இங்கே நிற்கிறீங்க இவ்வளோ நேரம்? நான் கும்பிட பார்த்துக்கிட்டு பப்புளு இங்கே நிற்கிறான். சாமி கும்பிட்டியா இல்லையா? கொழுக்கட்டை சாப்பிட்டியா இல்லையா? எல்லாம் சாப்பிட்டியா? எங்கே கொழுக்கட்டை எனக்கு? நீயே ஒரு கொழுக்கட்டை தான். சரி, ஓகே, நான் கோயில் போய் தரேன். ஆ, பார்ப்போம். அந்த அப்பா போகிற போ. பட்டு பண்ண சித்தப்பு இல்லைங்க நிற்கிற
பிள்ளையார் வந்தேன்.
பிள்ளையார் வந்து என்னையா?
ஆ,
சரி, என்ன வேணா எதுமா என்ன நம்ம கும்பிடலாமா? அப்படி கும்பிடக்கூடாது, அது வேற உனக்கு இருக்கு.
நம்ம கும்பிடக்கூடாது.
இல்லைன்னா பூஜையை போட்டு தள்ளியிருப்பேன். சரி, அதான் அப்படியே எல்லா கோயிலும் பார்த்து தரேன்.
சரி, பார்த்தோம்.
சரி, நீ இப்போ கிளம்புங்க, நான் பார்த்து தரேன்.
ஆ
கற்பூர எத்தாப்புலையே பார்த்தீங்கன்னா மேலே பேச்சியம்மா கோயில் நடந்துட்டு, பேச்சியம்மன் கோயில் இருக்குது. இது வந்து பூ கட்டிட்டு இருக்காங்க, மேலே நடந்துட்டே இருக்குது. மாமா ஆ வா.
என்னப்பா அப்புறம் இங்கே பக்கம்.
இல்லையா பிள்ளையார் கோயிலுக்கு வந்தேன், விநாயகர் விநாயகர் சதுர்த்தியில்.
ஆ ஆ
அதனால இது என்ன கோயில் எப்போ முடியும்?
இந்த மாதம் முடிஞ்சிருமா?
என்ன பத்து பதினஞ்சு கோயில் கட்டி உங்களுக்கு ஊர்ல நீங்க கட்டுறீங்க கட்டுறீங்க கட்டிட்டே இருப்பீங்களோ?
நீங்கள் உங்கள் மாதிரி இருக்கப்பட்டாலும் அள்ளி தள்ளணும்.
ஆ, இருக்குது. சரி, என்ன ஆட்சியே ஒரு மணி ஒரு மாசமா ஆனா எப்பதான் முடிப்பீங்க?
எல்லாம் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் இன்னும் ஒரு மாதம் முடிஞ்சிடும்.
ம், பரவாயில்ல. பழமுறை கற்பனார் பக்கத்துலயே பேச்சியமா இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் நல்லா கும்பாபிஷேகம் வரப்போகுது. அதான் அப்படி பார்த்துட்டு பார்த்துட்டு வருவோம்னு நல்லா பிரம்மாண்டமா அடி ஆயிட்டு இருக்குது. வந்தோடனே அது ஒரு வீடியோ நம்ம சேனல்ல போடுவோம். அப்புறம் அடுத்தது வந்து மெயின் ரோட்ல இருக்கிற பிள்ளையாரு வந்தாச்சு. இதே அங்குள்ள இன்னொரு மிக பிரம்மாண்டமான ஒரு கோயில், பிள்ளையார் கோயில். பாட்டார் போட்டாங்க. அடுத்து வந்து இப்ப எங்க மெயின் ரோட்ல, கட்டிடமட்ட மெயின் ரோட்ல இருக்கிற ஸ்ரீ கற்பக விநாயகர். இது ஒரு கற்பக விநாயகர் தான். இதுதான் பார்க்க போறோம், வாங்க போறோம். இது மிக பிரம்மாண்டமான கற்பக விநாயகர். எங்க மெயின் ரோட்ல இருக்குது. நிறைய பேர் இன்னைக்கு பால் எடுக்க போறாங்க. வருஷம் வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு பால் எடுக்கிறது இந்த கோயிலுக்கு தான் எடுப்பாங்க. இன்னைக்கு ஈவினிங்கா பிரம்மாண்டமா இருக்கும். உங்களுக்கு முடிஞ்ச அந்த வீடியோ கண்டிப்பா எடுத்து ஈவினிங் எடுத்து காட்டுறேன். அதான் நம்ம விநாயகர் கும்பிட்டுட்டு எல்லாரும் வணக்கம்னு கும்பிட்டு போவோம். எல்லாரும் வணக்கம்ப்பா சாமி. ஒரு மணி ரோப்பு போறோம் விநாயகருக்கு கொதிப்பாரு. ஓகே, முடிஞ்சாச்சு. ஆமா, எங்க உங்க ஆளு வந்திருக்கானா? ஒரு சுத்தி வச்சுக்கோங்க. இங்கேயே கோயில் சும்மா இருந்தாலும் சுத்துற மாதிரிலாம் இருக்குது. கோயில் சுத்தி வந்து வரலாம். ஈவினிங் தான் வந்து நிறைய அன்னதானம்லாம் இங்கே தர்றாங்க. ஈவினிங் வந்து நம்ம கரிகால மாவட்ட கோயில் தான். ஈவினிங் எல்லாம் பிரம்மாண்டமா நடக்கும். அது முடிஞ்சா உங்களுக்கு வீடியோ காட்டுறேன், பார்ப்போம். அடுத்து காமாட்சி கோயில் போவோம். எங்க ஊர் கன்னியாகுமரி காமாட்சி கோயில்ல வந்து அங்கே ஒரு கருவறையில சொல்றது நான் சொன்ன மாதிரி தான். சிவன் கோயில் அம்மன் கோயில் எதா இருந்தாலும் அதுல வந்து கண்டிப்பா பிள்ளையார் இருப்பாரு. அது மாதிரி காமாட்சி கோயில் இருப்பாரு. அதே மாதிரி வந்துட்டு வீடியோ முடிப்போம். ஓகே. ஆ இப்ப சொன்னா உங்கள்ட்ட காமாட்சி கோயில் போறேன்னு. அது போறதுக்கு முன்னாடி பிரம்மாண்டமா ஒரு கோயில் இருக்குது. காமாட்சி கோயிலுக்கும் அந்த கற்பூரநாதர் கோயிலுக்கும் நடுவுல இப்ப எங்க ஊர் பஸ் ஸ்டாப்ல. அது யாருன்னா முனியம்மா வீட்டு பிள்ளையார் கோயில். பாருங்க, முனியம்மா தகரத்தெல்லாம் அடைச்சி ஒரு பிள்ளையார் இருக்கு. அதே எங்க அப்பா இன்னும் பயங்கரமா இருக்கு பிள்ளையாரு. பிள்ளையார் வந்து போன வருஷம் எடுக்கவே இல்லை. அதுக்காண்டி அவ்வளவு திட்டு வாங்கினுச்சு. திட்டு வாங்கின முனியம்மாட்ட. இப்ப அதை விட்டுறக்கூடாதுன்னா எடுக்க வந்திருக்கேன். வாங்க போய் பார்ப்போம். இதுதான் முனியம்மாவோட முனியம்மா வீட்டு விநாயகர். இன்னும் முனியம்மா காணோம். அடேங்க அப்பா, இல்ல பிரம்மாண்டமா பண்ணிருக்காங்களே. பாருங்க அந்த பிள்ளையார பாருங்க, ஸ்டாண்டிங் நிற்கிறாரு விநாயகர். விநாயகர் பெருமானே. அது பக்கம் குட்டியா விநாயகர் இருக்காரு. வேணா வர சூமையே அப்படியே குட்டி பிள்ளையார் ஒண்ணு, பெரிய பிள்ளையார் ஒண்ணு, அருமையா பண்ணிருக்காங்க. கையால பண்ணிருக்க நினைக்கிறேன். கண்டிப்பா பாப்பா. சுண்டல், கொழுக்கட்டை, பொங்கல் எல்லாம் வச்சு படையெல்லாம் போட்டிருக்கு. பாயசம் வேற எல்லாம் பக்கா பண்ணிருக்கு. அணில் கீழே இருக்குதோ, அணிலா உடும்பாது. அப்பா, அது மாதிரி விநாயகர் நிற்கிறாரு. ரொம்ப பிரம்மாண்டமா ரொம்ப அழகா பண்ணிருக்கு பாப்பா. அருமையா இருக்குது. விநாயகர் விநாயகப்பா எல்லாரையும் காப்பாற்றணும். கணபதி விநாயகர் பெருமானே நல்லா இருக்கணும். ரொம்ப அருமையா பண்ணிருக்கு. உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் செஞ்சு சொல்லி விட்டு. சரி வரா வந்து ஒருத்தன் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். அது பார்க்கவே இல்லை. யாரா பண்ண விநாயகர் பண்ணது?
நான் தான்.
நீ தான் பண்ணதா? இவ்வளவு அருமையா பண்ண. பெருசா சின்ன இருக்கிறது நீ பண்ணிருப்ப. பெருசா இருக்கிறது பெருசு எதுவும் மக்கா பண்ணிட்டு கரெக்டா?
சின்னது எங்க அக்கா பண்ண, பெருசு நான் பண்ண.
தப்பாச்சே, அவளை பெருசு பண்ணிருக்கணும். சரி ஓகே, எப்படியோ அழகா இருக்குது. சூப்பர், வாழ்த்துக்கள். ஓகே வரட்டுமா?
சுண்டல்
ம், சுண்டலா? இந்த சுண்டலோட வந்துட்டு முடியுமா? ஓகே, சுண்டல் சுண்டல். நன்றி நன்றி நன்றி. அருமையா இருக்கு பிள்ளையாரு.
இந்தாடா பிரியா சுண்டல் குடுற.
வாழ்த்துக்கள். ஓகே பாய். அப்பா சுண்டல் சாப்பிட்டாச்சு, முனியம்மா கொடுத்தாங்க. சுண்டல் சாப்பிட்டு அடுத்தது நம்ம காமாட்சி கோயில் தான். பாத்தீங்கன்னா பெருமாட்டமா அப்பதான் வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சு எங்க ஊரு காமாட்சி கோயிலுக்கு. அங்கேதான் போகிறோம். போயிட்டு பார்ப்போம். ஹாய் மஞ்சள் பாருங்க, காமாட்சி கோயில் பிரம்மாண்டமா இருக்குது. உள்ள விநாயகர் இருப்பாரு, அதையும் பார்த்துட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். எங்க ஊர்ல உள்ள அனைத்து விநாயகர் கோயில் அண்டு அவங்களாம் செஞ்ச பிள்ளையார் எல்லாரையும் பார்த்துருப்பீங்க. இது வந்து எல்லாரும் ரசிக்கிற மாதிரி இருந்தாலும் எங்க ஊர் மக்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். வெளியூர்ல இருக்கிற வெளிநாட்டுல இருக்கிற மக்களுக்கெல்லாம் எங்க ஊர் பார்த்து ரசிப்பாங்க. அதனாலதான் அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஓகே, என்ன கோபுரம் கோயில் மூடி இருக்கு குரு. ம் கொஞ்சம் கசப்பானதுதான் இருந்தாலும் காட்டுறோம்ல கண்டிப்பா மக்களுக்கு. எல்லா கோயிலையும் பார்த்தாச்சு. நம்ம காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருந்தேன் விநாயகர் ஓப்பன்னு. ஆனால் கேட்டு பூட்டி இருக்கு. எல்லாம் வெளில போயிட்டாங்க உங்களுக்கு. உள்ளே போய் பார்க்க முடியல. ஸோ அதனால் வெளிலேருந்து காட்டுறேன் உங்களுக்கு. கோயில் பூட்டி இருக்குது, இருட்டா இருக்கோ. வந்தோடனே அதுக்கிட்டே ஒரு விநாயகர் இருக்காரு. காமாட்சி கோயில் வந்தோடனே விநாயகரை வச்சுக்கிட்டு தான் உள்ளே போகணும். உள்ளே போனால் உள்ளவும் ஒரு விநாயகர் இருக்காரு, அதையும் காட்டுறேன். பூட்டெல்லாம் நினைக்கிறேன், வாங்க பார்ப்போம். கோயில் பிரம்மாண்டமாக செஞ்சுருக்காங்க. ஆஹா, வந்தோடனே காமாட்சி அம்மன், காமாட்சி அம்மன் பார்த்துட்டு நேராக உள்ளே போனோம்னா ஒரு சிவன் இருக்காரு. இங்கே ஒரு பிள்ளையர் அழகாக ஆடிட்டு இருப்பார், டான்ஸ் ஆடிட்டு இருப்பார் விநாயகர். இவரை பார்த்துட்டு மீனாட்சி அம்மனை தொட்டு கும்பிட்டு வந்தோம்னா ஸ்ரீ விநாயகர் இவ்வளோ பிரம்மாண்டமாக உள்ள இருக்காரு. கொஞ்சம் இருட்டாக இருக்கும், லைட்டிங் பத்தாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. விநாயகர் உள்ள இருக்காரு. டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக இருக்குது. ஈவினிங் வந்து பயங்கரமான நிகழ்வு இருக்குது நம்ம காமாட்சி கோயிலில். எல்லா இடத்துலையும் பூஜை போட்டு தான் ஆகணும். ஏன்னா நீ விநாயகர் சதுர்த்தி, அதனால் வந்து எல்லா விநாயகர் கோயிலுக்கும் இன்றைக்கி போகணும். அதனால் அர்ச்சகர் ஓடிட்டாரு, அவர் பிஸியாக இருக்காரு. அதனால் உங்களுக்கு காட்ட முடியல. எப்படியோ உள்ளே வந்து காமாட்சி கோயிலில் காட்டியாச்சு. ஓகே, எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் மீண்டும் ஒரு முறை. ஓகே, விநாயகர் கும்பிட்டுங்க எல்லாரும். நல்லா உங்களுக்கு எல்லா வளமும் செல்வமும் கிடைக்கட்டும். ஓகே, யாருப்பா எல்லாரும் நல்லா. ஓகே, வாங்க போகலாம். ஓகே, எல்லாரும் விநாயகர் பார்த்துருப்பீங்க. நம்ம கண்டிதமட்டம் கண்டிதமட்டத்தில் உள்ள அனைத்து விநாயகர் கோயிலும் பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊரில் பிரம்மாண்டமாக சின்ன ஊராக இருந்தாலும் கிராமத்தில் பல விநாயகர் கோயில் இருக்குது. கடைசியாக நம்ம ஊர் காமாட்சியம்மன் கோயில் விநாயகர் பார்த்துருப்பீங்க. இன்னும் ஆரம்பிக்கலை பூஜையெல்லாம், அதனால் கொஞ்சம் கோயில் மூடி இருக்குது. இல்லைனா லைட்டிங்கோட நல்லா காட்டிக்கலாம். ஈவினிங் முடிஞ்சால் காட்டுறேன். நான் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, ஈவினிங் ஆர்டர் போயிடுவேன். இல்லைன்னா நான் ஈவினிங் வந்து வீடியோ காட்டுறேன். ஓகே, இது வரைக்கும் பார்த்தா எல்லாருக்கும் சந்தோஷம் இல்லை. நம்ம கண்டிப்பாக மக்கள், நம்ம எல்லா நம்ம யூடியூப் ARUN STUDIO subscriber எல்லாருக்குமே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓகே, பாய்.